Hi hello guys, welcome to Abii Zone. நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலி பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு. எல்லா பிக் பாஸ் முடிச்சு கொஞ்சம் வருத்தத்தில் இருப்பீங்க. உங்கள்கிட்ட ஒரு குட் நியூஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் எடுத்து வந்திருக்கேன். பிக் பாஸ்ல பார்த்த ஜோடிகனா ஜோடியா போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க, அது எங்க, அண்ட் பிக் பாஸ் கொண்டாட்டம் அது எப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த அப்டேட்டும் இந்த வீடியோ நம்ம சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒருத்தங்க ரொம்ப கதறிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவு அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம மொத்தமாக பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் எல்லா விதமான ரிவ்யூ வரும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த பிக் பாஸ் ஃபினாலே பத்தி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் முடிஞ்சிச்சு. இந்த பிக் பாஸ் முடிஞ்சு காலைல இருந்து ஒண்ணுமே பண்ண முடியலங்க. எப்பயும் காலைல எழுந்தாலும் லைவ் போட்டுருவோம். லைவ் போட்டுட்டு ப்ரோமோக்கு வெயிட் பண்ணுவோம். ப்ரோமோ வந்து பார்த்துட்டு அப்படியே வரிசையா லைன் பை லைனா போயிட்டு இருக்கோம். அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல அப்டேட் கொடுக்குறது, வந்து யூடியூப்ல அப்டேட் கொடுக்குறது, இதே மாதிரியே போயிடுச்சு. ஒரு மூணு மாசமா ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக தான் யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சேன். ஆல்ரெடி நான் பார்த்தீங்கன்னா சீசன் செவன்ல போட்டிருக்கேன், சீசன் எயிட்ல போட்டிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். அதில் வந்து சீசன் எயிட்ல இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது சொன்னால் மறுபடியும் அதே ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ அதனால அது ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபிஃப்டீன் டேஸுக்கு முன்னாடி தான் அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வீடியோ போட ஆரம்பிச்சேன். இப்போ இது வரைக்கும் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். So Bigg Boss season nine முடிஞ்சிருச்சு. இனிமேல் no promos, no update, no Saturday Sunday episode எதுவுமே இருக்காது. சும்மா அப்படியே பிளாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதிகபட்சம் பண்ணால் ரொம்ப ஒரு ஒன் வீக் ஆகும் நம்ம சரியாகிறதுக்கு. நம்மங்கிறத நான் சரியாகிறதுக்கு இன்னும் ஒன் வீக் ஆகும் தான் சொல்லணும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் லைவ் அதில் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சைடு ஒர்க் பார்த்தாலும் ஒரு சைடு லைவ் பார்த்துட்டு இருந்தேன். அது ஒரு கொஞ்சம் மன வருத்தம் இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம சீசன் டென் வரன்னு ஏழு மாசம் இருக்கு. அது வரைக்கும் காத்திருப்போம். ஸோ அது வரைக்கும் என்ன சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புறேன். ஓகே, இந்த ஃபினாலே பத்தி கொஞ்சம் பேசலாம். இந்த ஃபினாலேல என்ன நடந்திருக்கு, இந்த ஃபினாலே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நடந்துச்சு. நீங்க நிறைய பேர் கேட்டீங்க, நீங்க நிறைய பேரை சொன்னீங்க, நான் பர்ஃபார்மன்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ற நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்ட்டு. அதை நான் அந்த வீடியோல தெளிவாக சொல்லியிருப்பேன். இது எத்தனை எவ்வளோ தான் கட் பண்றாங்க தெரியல, எவ்வளோ தான் போடுறாங்கன்னு தெரியல, பட் அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரியே ஒரு ரெண்டு மூணு பர்ஃபார்மன்ஸை கட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். வாட்டர் மலக்கு பதிலாக பேசாம அவங்க வேற ஏதாச்சும் பர்ஃபார்மன்ஸை தூக்கி போட்டிருக்கலாம் அப்படி இருந்துச்சு. நேற்று ஃபினாலே ஸ்டேஜ்ல ஒன்று நடந்திருந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவாக ஒருத்தங்க எடுத்துக்கிட்டாங்க, ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் நடந்தது நேற்று ஃபினாலே ஸ்டேஜில். ஃபினாலேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வின்னிங் மூமெண்ட்டை வந்து பார்த்து கானாவினத்துக்கு கொஞ்சம் ஒரு சைடு வருத்தப்பட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அவருக்கு வந்து அவருக்கும் மனசுல கஷ்டம் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை விட்டு இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவருக்கு வருத்தம் இருக்கும். ஆனால் வெளில காட்டிக்க மாட்டாங்க. ஸோ கானா வினோத் மூஞ்சில நம்ம கொஞ்சம் கஷ்டத்தை பார்த்து தான் சொல்லணும். கானாவித் அங்கே நின்று இருந்தா கண்டிப்பா கானாவை தூக்கி இருப்பாங்க. பட் இப்போ கானாவித் இல்லை. அண்ட் இந்த சைடு இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா யார் அந்த சந்தோஷப்பட்டது ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா வின்னிங் அவங்க திவ்யா கையை தூக்குன உடனே ஒரு செகண்ட் செகண்ட் கூட பார்க்காம விசில் அடிச்சது சபரி. அந்த மூமெண்ட்னா சரியான ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்டா தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க கையை தூக்கிட்டு கையை தூக்கினா ஒரு செகண்ட்லேயே விசில் அடிச்சிட்டு இருக்காரு. அவர் அந்த இடத்துல நினைச்சிருப்பாரு போல, யாருக்கு போனா எனக்கு சந்தோஷம் தான் சொல்லி ஒரு நினைச்சிருப்பாரு போல. ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் ரொம்ப ஜாலியாக யதார்த்த மாதிரி எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு அதுக்கு அதுலயும் சந்தோஷப்பட்டாரு. ஸோ நேற்று ஃபினாலேல டைட்டில் வின்னர் சபரிக்கு இந்த இடத்துல நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்துதாகணும். ஓகே, இப்போ வந்து பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில் வின்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், திவ்யா தான். ஸோ திவ்யா வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில் வின்னர். அது இதை யாராலையும் மாற்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் மாற்ற முடியாது. அண்ட் ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன், ஒரு சைடு ஒருத்தங்க கதறிட்டு இருக்காங்கன்ட்டு.
நான் நேற்றுக்கே பார்த்தேன், திவ்யா நான் டைட்டில் வின்னர் போடுறப்ப கீழே ஃபுல்லாக கமாண்ட் ஃபுல்லாகவே கதறிட்டு இருந்தாங்க. பிஆர் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது இது இது அது அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு காலைல கூட போஸ்ட் போகிற கூட அதான் பண்ணி வச்சிருக்காங்க. அதை அப்பதான் சொல்ல தோணுச்சு, லே இப்படியே அவங்க கப்பை வாங்கி வீட்டுக்கே போயிட்டாங்கடா அந்த அளவு அப்படிதான் சொல்ல தோணுதுங்க. அங்கே விட்டாங்க சீசன் முடியிற அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் அதான் சொல்லுவாங்க. அப்புறம் அடுத்த சீசன் ஒருத்தவங்க மாட்டுவாங்களே, அவங்கள வச்சு செய்யறதுக்கு அங்கே கிளம்பிடுவாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. அண்ட் இன்னொரு இடத்துல வந்து இவங்க இன்னொருத்தவங்க இவங்க தான் டைட்டில் வின்னர் ஆக வேண்டியவங்க, இவங்க இப்போ இல்லைனால தான் இவங்க டைட்டில் அடிச்சாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க நினைப்பீங்க அது இவருன்ட்டு, ஆனா அவரு இல்ல, பாருவான். பாரு வந்து இப்போ வந்து டைட்டில் வின்னர் ஆயிருப்பாங்களாம் அந்த அளவுக்கு சொல்லி இப்போ வெளில சுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம வந்து அஃபிஷியல் ஓட்டிங்லையும் சரி அன்அஃபிஷியல் ஓட்டிங்லையும் கானா வினோத், திவ்யா, பாரு, கமருதீன் இவங்க நாலு பேரும் தான் நாலு பேருமே உள்ள வந்திருந்தாங்க. ஓட்டிங்குள்ள வந்த போது கானா வினோத் ஃபர்ஸ்ட், செகண்ட் திவ்யா, தேர்டு கமருதீன் தான் இருந்தாரு. டாப் த்ரீல கூட வந்திருக்க மாட்டாங்க பாரு. இப்போ பாரு டைட்டில் வின்னர் சொன்னா எப்படி நம்ப முடியும்? சரி கொஞ்சம் க்ளோட்டே டாப் த்ரீக்குள்ள வந்தா கூட எப்படி டைட்டில் அடிக்க முடியும்? இப்போ வந்து அவங்க பாரு தான் டைட்டில் வின்னர் சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னமோ சொல்லிட்டு இருங்க, அவங்க கப்பு வாங்கிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. சீசன் நைனோட டைட்டில் வின்னர்னா அது வந்து திவ்யா தான். அது யாராலையும் மாற்ற முடியாது, நீங்க என்ன பண்ணாலும் மாற்ற முடியாது. ஸோ இந்த ஒரு சைடு கதை விட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் சீசனுக்காக வெயிட் பண்ணுங்க. இப்போ பிபி கொண்டாட்டம் நீங்கள் எப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா பிபி கொண்டாட்டம் இது வரைக்கும் டாக் போகல, இது வரைக்கும் எந்த டாக் சைடு எடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போதான் முடிஞ்சிருக்கு. இன்னும் அவங்க ஃபர்ஸ்ட் டாப் ஃபோர் அவங்க இன்டர்வியூஸ் இருக்கு, அப்புறம் அவங்க சில இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, மணி ப்ராசஸ் இருக்கு, அதெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ இப்போதைக்கு கொண்டாட்டம் இருக்காது. Maybe maybe February first week second week இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ கொண்டாட்டம் தான் அப்போ தான் போகும். இப்போ வரைக்கும் பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பற்றி எதுவும் பேசல. அந்த அந்த அப்டேட் வந்தோடனே நான் உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் பிக் பாஸ்ல இருந்த ஜோடிகள் வெளில போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்னு சொன்னீங்களா, அது எங்க நீங்க கேட்டீங்கன்னா ஆமாங்க, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவில ஷோ ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது என்ன ஷோன்னு பாருங்க, Jodi are you ready season three. அந்த சீசன் த்ரீல பாத்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க கலந்துக்கலாம். கலந்துக்க ஒரு ninety nine point five percentage வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அது யார் யார் நீங்க கேட்டீங்கன்னா எஃப்ஜே வியானா எல்லாமே அது ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த கமருதீன், பாரு இவங்க ரெண்டு பேரு, அதுக்கப்புறம் ஆதிரை, இவங்கெல்லாம் இந்த இடத்துல கலந்துக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவு டான்ஸ் ஆடி எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போதான் பிக் பாஸ் மட்டும் அங்கே தூக்கி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து இங்கே வச்சிருக்காங்க போல. ஸோ இவங்கெல்லாம் இங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு, அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. இந்த ஜோடி are you ready சீசன்ல பிக் பாஸ் நைன்ல இருந்து ஒரு ரெண்டு ஜோடியாச்சும் போகும்ட்டு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. மேபி போனாலும் போகலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் ஜோடி ஆயுர் ரெடியோட ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி இருக்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த பிக் பாஸ்ல இருந்து எந்த ஜோடி வந்து இங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஜோடி ஆயுர் ரெடி இப்போ ஸ்டார்ட் ஆகுது. சில பேர் குக் வித் கோமாளி பற்றி அப்டேட் கேட்டீங்க. Cooku with Comali Jodi are you ready அது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஜோடி ஆயுர் ரெடி போட்டிருக்கப்போ பாதிலே வரும்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். பட் அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்க தெரியல. ஒரு வேளை ஜோடி ஆயுர் ரெடி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குக் வித் கோமாளி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன சீசன் அப்படி தான் பண்ணாங்க. ஜோடி ஆயுர் ரெடி முடிஞ்ச உடனே குக் வித் கோமாளி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்படி கூட இருக்கலாம். அண்ட் குக் வித் கோமாளி முடிஞ்சோடனே மறுபடியும் பிக் பாஸ் சீசன் டென் அப்படின்ட்டு வரும், நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஃபினாலே ஸ்டேஜில் நான் கானா வினோத்தை பற்றி பேசி ஆகணும். இதை மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு பேசுறதுக்கு, இப்போ பேசுகிறேன். கானா வினோத் பார்த்தீங்கன்னா செம்ம பர்ஃபார்மன்ஸுங்க. இந்த பிக் பாஸ் நைனில் என்னென்ன எல்லாத்தையும் புட்டு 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 வச்சு பிக் பாஸ் நைனே ரோஸ்ட் பண்ணிட்டாரு. அவர் வந்து கண்டஸ்டன் தான் ரோஸ்ட் பண்ணாங்க பார்த்தா உள்ள இருக்க Bigg Boss team, creative team எல்லா டீமும் வச்சு ரோஸ்ட் ரோஸ்ட்டாக பண்ணி வச்சுட்டாரு. கானா இந்த சாங் ஒன்றும் வேற லெவலில் இருந்தது. அண்ட் அமித் அண்ட் வேதா இவங்க இவங்க பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருந்துச்சு. பாட்னா வேற லெவலில் பண் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு நேற்றுக்கு. ஒரு பர்ஃபார்மன்ஸை தவிர அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து அதாவது பார்த்தோன்னே இருக்கும் இப்போ ஏன்டா அதை நடுவில் இதாக போட்டிங்க அந்த அளவுக்கு இருந்துச்சு ஒருத்தருங்க பர்ஃபார்மன்ஸ். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மொலான் ஸ்டார். அவர் பர்ஃபார்மன்ஸை கேட்டு தான் எனக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நடு நல்லா போயிட்டு இருக்கிறதுல நடுவில் ஏதாச்சும் ஒன்று வந்து நிற்கல, அதே மாதிரி வந்து நிற்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த பர்ஃபார்மன்ஸ். அண்ட் இன்னொன்று அந்த ஸ்டேஜ்லேயே ஒரு கானா செம்மையாக ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நடுவில் வந்து இந்த பட்டிமன்றம் மாதிரி ஒன்று நடந்திருக்கும். அந்த இடத்துல மஞ்சரி அண்ட் ராஜு இவங்க ரெண்டு பேரும் வந்து கேமர்ஸுக்காக வந்து பேச வந்தாங்க. அண்ட் முத்துக்குமரன் அண்ட் தீபக் வந்து நல்லவங்க, அவங்கள பத்தி பேச வந்தாங்க. இதுல வந்து நடுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாகாப்பா. இவங்க வந்து செம்ம சம்பவம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேமர் தான் பேச நல்லவங்க தான் பெருசு சொல்லிட்டு இருக்கப்போ நடுவில் கானா ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த சீசன்ல யாரு கேமர் யாரு நல்லவங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த சீசன்ல யாருமே எதுவுமே இல்லை, எந்த சீசனும் இந்த சீசன் டிஃப்ரெண்டான ஒரு சீசன் சொல்லிட்டு அந்த சீசனை அவரை எடுத்து ரோஸ்ட் பண்ணா வேற லெவல்ல இருந்தது. எந்த சீசனுமே நடக்காத அந்த சீசன் நடந்தது. நாங்க அவரு அவங்க கிரிக்கெட் கொடுத்தா நம்ம ஃபுட்பால் விளையாடுறதும், அவங்க வந்து கோலி கொடுத்தா நம்ம பொம்பரம் விளையாடுறதும் இது இதே மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லி செம்மையா பண்ணி விட்டான்னு தான் சொன்ன கானா வினோத். அப்புறம் இந்த ஒரு சீசன்ல தான் இங்க பிக் பாஸே வந்து கண்டஸ்டன்ட் கூட விளையாண்டது. இந்த ஃபர்ஸ்ட் சீசன் இந்த சீசன் தான் சொல்லி செம்மையா கலாச்சி விட்டாரு நம்ம கானா வினோத். வேற லெவலில் பண்ணிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அப்போ இந்த அப்டேட் தான் கொண்டு வந்தேன். ஜோடி ஆயிரோடியில பிக் பாஸ் சீசன், பிக் பாஸ்ல இருந்து சில ஜோடி போகும், ஃபினாலேல நடந்தது அண்ட் பிக் பாஸ் கொண்டாட்டம், இதை பத்தி தான் கொண்டு வந்தேன். இதை பத்தி சொல்லியாச்சு. ஓகே, பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பற்றி நான் ஃபுல் நியூஸ் வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்றேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்கங்க, லைக் பண்ண பார்க்கங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.